வணக்கங்க. நீங்க ஆவலோட எதிர்பார்த்த கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆஃபர் நம்ம Vetri & Co போட்டாச்சு. கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக ஸ்டீல் பீரோல எக்கச்சக்க கலெக்ஷன் கொண்டாந்துருக்கோம். பிரைஸ் பாத்தீங்கன்னா 5000ல இருந்து 30,000 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. 2 டோர் பீரோ, 3 டோர் பீரோ வித் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட வந்திருக்கு. ஸோ நம்ம கிட்ட இந்த நியூ இயர் ஆஃபரா பீரோ வாங்குற எல்லாருக்குமே ஒரு பிராண்டட் மிக்ஸி வந்து ஃப்ரீயா கொடுக்கும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே 2500ல இருந்து 20,000 வரைக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க நம்ம டிவி ஷோகேஸ், இது நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. சோஃபா பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே பிரீமியம் கலெக்ஷனுங்க, பிராண்டட் ஐட்டம். ஸோ நம்ம கிட்ட 6500ல இருந்தே உங்களுக்கு வந்து பிரைசிங் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கிட்ட தேக்கு மர கட்டில், மகாகனி கட்டில், பிராண்டட் மேட்ரஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. ஒரு கட்டிலு, ஒரு மெத்த, ரெண்டு பில்லோ காம்போ வந்து வெறும் 14,990ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. திருமண சீர்வரிசை வாங்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், மெத்த, கட்டில், மிக்ஸி, கிரைண்டர் எல்லாம் சேர்த்து 59,900க்கு ஒரு ஃபுல் காம்போ நீங்க வாங்கிக்கலாம். நீங்க நம்ம Vetri & Co page ஃபாலோவர்ஸா இருந்தா இந்த நியூ இயருக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் காத்துக்கிட்டு இருக்கு.